இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி எட்டு, வேப்பூர் பாசார், கடலூர்.
புதுக்கோட்டையில் உள்ள சமூக நீதி மாணவியர் கல்லூரி விடுதியில் கடந்த மூன்று நாட்களாக சாதம் மட்டுமே வழங்குவதாக கூறி விடுதி முன்பு மாணவிகள் உணவு கேட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜ்குமார், மூன்று நாட்களா மூன்று நாட்களாக சாதம் மட்டுமே வழங்குவதாக கூறி அங்கு இருக்கக்கூடிய மாணவிகள் உண்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். புதுக்கோட்டை நகருக்குள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கம் அருகே உள்ள சமூக நீதி மாணவியர் விடுதி ஒன்றில் முறையாக தர முறையாகவும் தரமானதாகவும் உணவு வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டி சாப்பாடு தட்டுடன் விடுதி மாணவிகள் இந்திய மாணவர் சங்கத்துடன் இணைந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட மா மாவட்ட விளையாட்டு அரங்கம் அருகே உள்ள சமூக நீதி மாணவியர் விடுதி உள்ளது. இந்த விடுதியில் அரசு மன்னர் கல்லூரி மற்றும் கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கல்லூரி மாணவிகள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த விடுதியில் சுமார் நூறு மாணவிகள் தங்கி கல்வி பயின்று வருகின்ற வேளையில் விடுதியில் பட்டியலில் கொடுத்திருக்கும்படி உணவுகள் வழங்குவதில்லை என்றும் வழங்கும் உணவும் தரமானதாக வழங்கவில்லை என்று கூறி சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாண மேற்பட்ட மாணவிகள் விடுதியில் இருந்து வெளியேறி கல்லூரி செல்லும் வாழையில் கல்லூரி முன்பாகவும் விடுதி அருகேயும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தற்போது அந்த விடுதியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவி மாணவிகள் தங்கி கல்வி பயின்று வரக்கூடிய நிலையில் அந்த மாணவிகளுக்கு தங்கும் தங்களுக்கு விடுதி பட்டியல் உள்ளபடி உணவு வழங்கப்படுவதில்லை என்றும் கடந்த மூன்று நாட்களாக வெறும் சாதம் மட்டுமே வழங்கப்பட்டு வருவதாகவும் இது குறித்து வார்டனிடமும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் புகார் கொடுத்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூறுகின்றனர் மாணவிகள். அதேபோல் விடுதி வார்டனிடம் மாணவிகள் கேட்கும் பொழுது விடுதி வார்டன் ஜனவரி மாதத்திற்கான நிதி இன்று விடுதிக்கு வரவில்லை, வந்தவுடன் உங்களுக்கான உணவுகள் முறையான உணவுகள் தயார் செய்யப்படும், அதுவரை இருக்கின்ற சாதத்தை மட்டும் வைத்து ப பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று மாணவிகளை கேட்டுக்கொண்டதாக கூறுகின்றனர். அதேபோல் வெறும் சாதத்தை மட்டும் வைத்துக் கொண்டு எங்களால் எப்படி சாப்பிட முடியும், ஒரு ஊறுகாயாவது கொடுங்கள் என்று மாணவிகள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து தகவல் மாணவிகளின் போராட்டம் குறித்து தகவல் அறிந்து வந்த ஆதிதிராவிடர் நலத்துறை தாசில்தார் மற்றும் நகர காவல் ஆய்வாளர் உடனடியாக மாணவிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி நாளை முதல் முறையாக உணவுகள் வழங்கப்படும், அதுவரை இன்று மதியம் முறையாக உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று உத்தரவாதம் அளித்ததன் பேரில் மாணவிகள் தற்பொழுது போராட்டத்தை கைவிட்டு கல்லூரிக்கு சென்றுள்ளனர். விடுதி வார்டனை பொறுத்தவரை தங்களுக்கு ஜனவரி மாதத்திற்கான நிதி இன்னும் அரசாங்கம் தமிழக அரசு வழங்கவில்லை என்றும் உடனடியாக நிதியை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
விடுதி மாணவர்களுக்கு முறையாகவும் தரமானதாகவும் உணவு உணவு வழங்கவில்லை என்று கூறி கல்லூரி மாணவிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த விவரங்கள் மற்றும் காட்சிகளை வழங்கியமைக்கு நன்றி ராஜ்குமார்.